ஐயனார் துணை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம நிலா, ஏங்க நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்துதான் ஆகணும், தயவு செஞ்சு எனக்காக வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வெஸ்ட் பண்ணி வந்து கேட்குறாங்க. ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணதுமே உடனே வந்து நம்ம நிலா வந்து உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் வர முடியாது, எனக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ தான் நான் வருவேன், உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு நிலா வந்து கோவமாக வந்து சொல்லிடுறாங்க. உடனே நம்ம சேரன் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. சோழன் கிட்ட வந்து என்னடா சோழா, நீ நினைச்சதை நடந்துரும் போறீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது, என்ன ஆனாலும் சரி நிலா என்னை விட்டு போக மாட்டான், அதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் நான் இதை பார்க்க சேரன் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு சோழா, நீ நினைக்கிறது நடந்தால் எங்களுக்கும் சந்தோஷம்தான், அந்த சந்தோஷத்தை விட வேறு எதுவுமே எனக்கு சந்தோஷம் கிடையாது, எல்லாமே கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும், நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு நல்லா சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அண்ணன் எல்லாமே எனக்கு நல்லதாக தானே நடக்கும், கண்டிப்பாக நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. அப்போ நிலா அங்கே வராங்க. சோழன், இயரிங்ஸ் இன்னொன்று வரும்போது கண்டிப்பாக நான் வருவேன், கண்டிப்பாக அப்போ நமக்கு டைவர்ஸ் ஆகிடுன்னு சொல்லிட்டு திரும்ப நிலா சொன்னதை கேட்டதும் சோழனுக்கு ஒரு மாதிரி ரொம்ப வருத்தமாகவும் சோழன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நான் நினைச்சது நடக்குமா நடக்காதா தெரியலன்னு சொல்லிட்டு சோழன் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ சோழன் நினைச்சபடி நிலா சோழன் ஒன்று சேருவாங்களா, இல்லை நம்ம நிலா சோழனுக்கு விவாகரத்து கொடுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.